பாம்பும் கீரியும் சண்டையிடுவது ஏன்? இவை இயற்கையாகவே எதிரிகளா? இது போன்ற விஷயங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இயற்கையாகவே இந்த இரண்டு பிராணிகளும் பரம எதிரிகளாக உள்ளன. ஃபாரஸ்ட் வைல்ட் லைஃப் என்ற இணையதளம் இது குறித்த அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது. அதன்படி கீரிக்கும் பாம்புக்கும் இடையில் உள்ள இந்த பகைமை இயற்கையான உள்ளுணர்வாக இருக்கிறது. பாம்புகள் கீரிகளின் குட்டிகளை தங்களின் இரையாக பார்க்கின்றன. தாய் கீரிகள் இல்லாத சமயத்தில் குட்டிகளை தாக்குவதற்கும் அவற்றை உண்ணவும் முற்படுகின்றன. இதனால் தங்கள் குட்டிகளை காக்க கீரிகள் பாம்புகளை தாக்குகின்றன. அதேபோல கீரிகளின் உணவுகளில் முக்கியமாக பாம்புகள் இருக்கின்றன. இந்த கீரிப்பிள்ளைகள் அவற்றை விட பெரிய பாம்புகளை கூட கொன்றுவிடுகின்றன. கீரிகள் பாம்புகளின் தலை மற்றும் பின்புறத்தில் தாக்குதல்களை நடத்துகின்றன. சில கீரிகள் ராஜநாகங்களை கூட ஈஸியாக கொன்றுவிடுகின்றன. இதனால் கீரிகளுக்கு ஆபத்து இல்லாமல் இல்லை. பாம்புகளை கொன்று சாப்பிடும்போது அவற்றின் பற்கள் உள்ளே சென்று காயங்கள் ஏற்பட்டு இரத்த கசிவு போன்ற காரணங்களால் கீரிகளும் மரணிக்கின்றன. கீரிக்கும் பாம்புக்கும் இடையிலான சண்டையில் எண்பது சதவீதம் கீரிகளே வெற்றி பெறுகின்றன. இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது ட்ரிபிள் ஃபைவ் Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.